மாறன் வீரா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவங்க ரொம்ப எமோஷனல் டச்சிங்காக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. போலீஸ்லாம் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. மாறன் வீட்டு கதவை வந்து தட்டினோன்னே ஜெயலட்சுமியிலேருந்து எல்லாரும் வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன சார் ஆச்சு, திடீர்னு இங்கே வந்து நிற்கிறீங்க? உங்கள் அண்ணன் பேர் பாண்டியாவா? பாண்டியா தானே இந்த வீட்டில் வந்து இருக்காங்க? ஆமாம் சார், பாண்டியா தான் இந்த வீட்டில் இருக்காங்க. எதுவும் பிரச்சனையா சார் அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல லைசன்ஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது, இது உங்கள் அண்ணனா? இதானே இந்த வீட்டு அட்ரஸ், ஒரு வாட்டி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்க நாங்கள். ஆமாம் சார், இதான் சார் எங்கள் அண்ணன். என்ன சார் ஆச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு நம்ம வீராலேருந்து ஒட்டுமொத்த தங்கச்சி வந்து கேட்குறாங்க. சார் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லுங்கள் சார், எங்களால் முடியல, வர வழியில் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்கன்னு சொன்னோன்னே மயக்கம் போட்டு பாண்டியனோட அம்மா வந்து கீழே வந்து வந்துட்டாங்க. தண்ணியெல்லாம் தெளித்து ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. மேடம் இங்கே தானே வந்து இது மாதிரி ஆட்டோவில் இது மாதிரி ஆச்சே, அவங்க இங்கே தானே இருக்காங்களான்னு சொல்லி மாறன் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது கடவுளேங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆமாங்க, இவங்க தான் இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் மாடியில் போய் செக் பண்ணி பாருங்கன்னு ஒரு லொக்கேஷன் சொல்கிறாங்க. அந்த ஃப்ளோருக்கு வேக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. டாக்டர் வந்து வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியனுக்கு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டவுன் ஆகிட்டே வந்துட்டு இருக்காப்புல. இருப்பினும் வந்து ரெஸ்பான்ஸே வந்து இல்லை, டோட்டலாக வந்து ஆஃப் ஆகிட்டாங்க. அவங்களால முடிஞ்ச காரியத்தையும் வந்து செஞ்சு பார்க்குறாங்க டாக்டரு. இருப்பினும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. டாக்டர்லேருந்து எல்லாரும் சோகமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து ஒரு டாக்டர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி பாண்டியன் ஒருத்தர் இருந்தார், எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சா? ஆட்டோவில் கூட வந்தார். தம்பி சொல்கிறதுக்கே வந்து எனக்கே மோசமான நிலமை தான்ப்பா. ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருத்தர் வந்து போயிட்டாப்புல, இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் கஷ்டமான நிலமையில தான் இருக்காங்க அப்படின்னு அந்த மருத்துவர் வந்து சொல்கிறாங்க. சார் என்ன சார் ஆச்சு? காரில் இது மாதிரி பண்ணிட்டு போயிருக்காங்க, அவங்க காரில் வந்து கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துருந்தா கூட ரெண்டு பேரையும் வந்து பொழைக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இடிஞ்சு போய் உட்காடுறாங்க. உங்களுக்கு சொந்தமாக அவங்க? ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி தலையாட்டிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேதனையோடு உட்காந்துட்டு இருக்காங்க மாறன். ராகவன் வந்து வீட்டுக்கு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வரப்ப மஞ்சள் கலர் வந்து இடிச்சிருக்கதா பார்த்துறாங்க அந்த இடத்துல. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே சொல்லாமல் பாட்டமாக வந்து பேரதிர்ச்சியாக உறைஞ்சு போய் உட்காந்துருக்காங்க நம்ம ராகவன். அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கப்ப என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல தண்ணி குடிச்சிட்டு பேசுகிறா, தண்ணி குடிச்சிட்டு பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே பள்ளி வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. டம்ளர் கூட வைக்க முடியல, பட்டமாய் கீழே போட்டாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா தப்பு? வர வழியில் இது மாதிரி ஆட்டோ இது மாதிரி ஆயிடுச்சு. டேய் மாறன் தான் இது மாதிரி பண்ணானா? மாறனுக்கு எதுவும் ஆயிடுச்சா? மாறனுக்கு எதுவும் ஆகலை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவன் எத்தனையோ வாட்டி சொன்னான், நீ கார் ஓட்டாத, நான் தான் கார் ஓட்டணும், என் கார் என் பேச்சை தான் கேட்குன்னு சொன்னான். நான் தான் கேட்காம இது மாதிரி அலட்சியமாக வந்து ஓட்டப்போ இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு மட்டும் எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? டேய் அவங்கள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்திங்களா? இல்லை, மாறன் தான் வந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கான். எனக்கு என்ன சொல்கிறேனே தெரிலங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம ராகவன், டேய் அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது. இல்லாத்த நான் நிற்காம கூட ஒரு 6-7 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டேன். இந்த பாவத்தை நான் என்ன செய்யறது? இப்போதான் அப்பா என்கிட்ட நிர்வாகம் பொறுப்பெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் தானே உள்ளே போகிற வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சுங்கிற மாதிரி வேதனையோட இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காதடா, யாராவது ஒருத்தவங்க காப்பாற்றிருப்பாங்க, நீ எதுக்கு கவலைப்படாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல வள்ளி. மாறன் வந்து இடிஞ்சு போய் உட்காந்து இருக்கிறப்ப இந்த விஷயத்தை வந்து சொல்லலாம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸ் வந்து நிற்கிது. அதுக்கு ஆப்போசிட்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. டே எட்ரா எட்ரா ஃபோன் எட்ரா, மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இப்போ வீட்டில் இருந்து கார் இருந்துச்சுன்னா நீ மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு தான் மாறன் வந்து கையில் ஏதோ ஒரு பொருளை வச்சு ஊதிக்கிட்டே வந்து பேச பார்க்குறாங்க. அவங்க பேர் அதிர்ச்சியை உறைஞ்சி போய் நிற்கிறனால எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாமல் தான் அந்த இடத்துல வந்து இருக்காங்க நம்ம ராகவன். ஒரு பக்கம் வீட்டிலேருந்து எல்லா தகவலும் கேள்விப்பட்டு குடுக்குன்னு ஓடி வந்து நிற்கிறாங்க பாண்டியனோட 3 தங்கச்சியும் ஜெயலட்சுமி அவங்க அம்மாவும் டாக்டர்கிட்ட பார்த்து கேட்குறாங்க, எங்கள் அண்ணனுக்கு என்னாச்சு, என் குலசாமிக்கு என்னாச்சு? பாண்டியன் உங்கள் பிரதரா? ஆமாம். உங்கள் பையனா? அவன் தான் எங்கள் குடும்பத்துக்கே வந்து வழிகாட்டுதல். அவன் இல்லைன்னா எங்களால் எதுவும் பண்ண முடியாது. அவனுக்கு சின்னதாக வந்து கீறல் வந்தாலே எங்களால் தாங்க முடியாது. அவ்வளோ பொறுப்பான பையன், ஆட்டோ ஓட்டி கஷ்டப்பட்டு குடும்பத்தையே காப்பாற்றிட்டு இருக்கான். நல்லபடியாக அவனை வந்து காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லி கதறாங்க. என்ன ஆச்சு டாக்டர், நீங்களாம் வந்து அதிர்ச்சியாக இருக்கிறத பார்த்து எனக்கு நெஞ்சு அடைக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த தங்கச்சிகளும் சாரிங்க, நாங்கள் எவ்வளோ வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணோம், ஆனால் முடியல அப்படின்னு சொல்லும்போது பாண்டியாங்கிற மாதிரி கத்துறாங்க. கதறி கதறி அழுகுறாங்க. கடைசியாக பாண்டியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டவுன் ஆகிறப்ப அவங்க ஃபுல்லாக வந்து ஃப்ளாஷ்பேக்காக நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பம் என்ன நம்பி இருந்தாங்களே, அவங்களெல்லாம் கரை சேர்க்க முடியாமல் போயிடுச்சே, என் தங்கச்சிக்கு இப்போ கல்யாணம் கூட வச்சிருந்தோமே, கடவுளே இப்போ எதுவுமே என்னால் செய்ய முடியாதான்னு சொல்லி உருக்கமாக அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம் ரொம்ப எமோஷனலாக ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. சோகமான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி உருக்கமாக வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து கத்தி கத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்ஸ்பெக்டர் இந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இந்த கார் தான் இது மாதிரி ஆக்கியிருக்கு, காருக்கு க்ளோஸ்அப் வைங்க அப்படின்னு சொல்லும்போது நம்பர் வந்து பார்த்துட்றாங்க. ஒரு கான்ஸ்டபிள் வந்து பேசுகிறாங்க, இது மாதிரி ஒரு பெரிய கடை இருக்குல்ல, அந்த கடையோட கார் தான் சார் இது, அவங்க பசங்க தான் அந்த காரை யூஸ் பண்ணுறாங்க. காரை வந்து நிற்காம அப்படியே காப்பாற்றாம என்ன திமிரு இருந்தா அவங்க மட்டும் கடந்து போயிருப்பாங்க. அவங்க காப்பாற்றிருந்தா 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்துருப்பாங்க. அப்படின்னா நிச்சயம் வந்து அவங்கள காப்பாற்றிருக்கலாம். மருத்துவர்லேருந்து எல்லாம் பேசியிருக்காங்க, இதை நம்ம சும்மா விடக்கூடாது, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு பெரியவர்கிட்ட கேட்காம நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ராமச்சந்திரன் ஐயாட்ட நம்ம பேசுவோம், எதுவாக இருந்தாலும் புரிய வைப்போம், பெரிய பசங்கன்னா என்ன வேணாலும் தப்பு பண்ணுவாங்களா, சட்டம் எல்லாருக்குமே ஒன்று தான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஜீப் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வாசல்ல அந்த காரை பார்க்குறாங்க. சார் காரில் வந்து அதே எல்லோ கலரில் வந்து ஒட்டியிருக்கு பாருங்க சார், இதே கார் தான், கரெக்டாக தான் ஏன் சொல்லியிருக்க, யார் என்ன ஏதுன்னு நம்ம லேட் பண்ணல, நல்ல வேலை காரை வந்து ஒளிச்சு வச்சிருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது, ஃபோட்டோ எடியா அப்படின்னு சொல்லும்போது அந்த காரை வந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
கதவை தட்டலான்னு இருக்கிறப்ப, சார் நீங்கள் யார் சார்? இந்த வீட்டு டிரைவர் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் டிரைவரா? ராமச்சந்திரன் ஐயாவை பார்க்கணும், நீயே போய் கதவை தட்டு. இந்த நேரத்தில் என்ன சார், அவர் கொஞ்சம் வெளியில் வந்து போயிருக்காரு, எதுவாக இருந்தாலும் காலையில் வாங்க. ஆடி என்னடா நினச்சிட்டு இருக்க அவன மனசில், பெரிய மனுஷனாக இருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா ஓவராக தான் பண்ணுறீங்க. நீயா கதவை தட்டி அவர் வெளில கூப்பிடுற, இல்லைன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான். நானும் தன்மையாக வந்து விசாரிக்கலான்னு பார்த்தா என்ன கோவப்படத்தை வைக்கிறீங்களா? பசங்க என்ன காரியம் தெரியுமா பண்ணியிருக்காங்க? இந்த எல்லோ கலருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒருத்தன் வந்து கண்ணையே மூடிட்டான்டா உங்களால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கே, இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரில. வீட்டில் யாரும் இருக்காங்களா இல்லையா? ராமச்சந்திரன் இல்லைனா வேற யாரும் இருப்பாங்களே, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்றாங்க. வள்ளியும் ராகவனும் ரொம்ப எமோஷனலாக வந்துட்டு இருக்காங்க. வாங்க சார் வாங்க, யார் வண்டி ஓட்டுனது அப்படின்னு கேட்கும்போது நீ எதுவும் வாயை திறக்காத, எதுவாக இருந்தாலும் அண்ணன் வருவாங்க, அவங்கள்ட்ட பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து பேசுகிறாங்க. அண்ணன்ட்ட பேசுகிற அளவெல்லாம் இங்கே ஒரு விஷயமும் இல்லை. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? ஹாஸ்பிட்டலில் 2 பேருக்கு வந்து ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒருத்தர் ஆட்டோவில் வந்தவங்க ஒரே ஐடியா வந்து மேலே போயிட்டாப்புல. இப்போதைக்கு எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், இஷ்டத்துக்கு எது வேணாலும் செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இன்ஸ்பெக்டர் வந்து பேசுகிறாங்க. ஏற்கனவே வந்து பேரதிர்ச்சியாக இருந்த நம்ம ராகவன் வந்து இதை கேட்டோன்னு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாமல் கார் ஓட்டுனது நான் தாங்கிற மாதிரி தான் எப்படி இருந்தாலும் வந்து சொல்ல போகிறாங்க. அந்த இடத்துல ராகவன் ஒரு பக்கம் பாண்டியனோட ஃபேமிலி வந்து காட்டுறாங்க. உங்களை எல்லாரையும் எப்படி வந்து கரை சேர்க்க போறேனே தெரியலையே, இப்போ கல்யாணம்லேருந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம், உங்கள் அண்ணனுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம்லாம் பண்ணலான்றதப்ப இது மாதிரி பிரச்சனை வரும்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி எல்லாரும் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. மாறன் வெளியில் உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணி, என்னடா இது, நான் அப்பயே சொன்னேன்டா, நிப்பாட்டு நிப்பாட்டு சேவ் பண்ணிடலாம் காப்பாற்றிடலாம்னு சொன்னேடா, நீ நிப்பாட்டாமல் வந்ததுனால தான்டா இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, இல்லாட்டி அவங்களுக்கு என்னென்ன காசு கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்து செட்டில் ஆக்கி விட்டுருக்கலாமேங்கிற மாதிரி தான் சோகமாக வந்து பாண்டியன் ஒரு பக்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.